கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 249ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். வேதம் கூறுகிறது, தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகன் என்று. எனவே நாம் நம்முடைய உடன் பிறந்தோரை நேசிப்போம், கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் 1 யோவான் 3:15. தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். Everyone who hates his brother is a murderer. 1 John chapter 3 verse 15. Thank you.
காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. பரிசுத்த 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 என தூதர் பாடிடும் துதி கேட்குமே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பலனும் கிருபையாய் ரட்சிப்புமானார். கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பலனும் கிருபையாய் ரட்சிப்புமானார். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவே. அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே.
எனக்கோதிராய்வோ பாளையம் இறங்கி என் மேல் ஓர் யுத்தம் வந்தாலும், எனக்கெதிராய்வோ பாளையம் இறங்கி என் மேல் ஓர் யுத்தம் வந்தாலும், பயப்படேன் எதிராளி நிமித்தமாய் செவையான பாதையில் நடத்திடுவார். பயப்படேன் எதிராளி நிமித்தமாய் செவையான பாதையில் நடத்திடுவார். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. எனக்காக யாவும் செய்து முடிப்பார் என் கர்த்தர் வாக்கு மாறிடார். எனக்காக யாவும் செய்து முடிப்பார் என் கர்த்தர் வாக்கு மாறிடார். தமக்கென்றும் பயந்திடும் பக்தர் யாவர் விருப்பம் தவறாமல் நிறைவேற்றுவார். தமக்கென்றும் பயந்திடும் பக்தர் யாவர் விருப்பம் தவறாமல் நிறைவேற்றுவார். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. பரிசுத்தர் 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 என பாடிடும் தொனி கேட்குதே. காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியர்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே இந்த 249வது வாரத்திலையும் கூட ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். அவைகளை ஏற்று செயல்படத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளின் வசனம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். ஒரு குடும்பம், தாய் தகப்பன் இருக்கிறாங்க, அவங்களோட ரெண்டு பேர் பிள்ளைங்க இருக்கிறாங்க. அது பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஒரு குடும்பமாக இருக்கும் பொழுது அவர்கள் அன்போடு இருக்கிறது இயல்பு. ஏன்னா தாய் தகப்பனுடைய ஒரு கண்ட்ரோலில் அவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஒருவருக்கு ஒருவர் மிகுந்த அன்போடு இருப்பாங்க. ஆனால் கல்யாணம் ஆன பிறகு அவங்க அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம், பிள்ளைகள்னு சொல்லி வரும் பொழுது அப்போதான் அந்த பிரிவினைகள் அதிகமாக அநேக நேரங்களில் அநேக குடும்பங்களில் தலை காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அப்படி இருக்கும் பொழுது எந்த நிலைமை இருந்தாலும் கூட தன்னுடைய சகோதரர் சகோதரிகளோட அன்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் இந்த இடத்துல வலியுறுத்துகிறது. பாருங்க, எப்போ பார்த்தாலும் சில வீடுகளில் சண்டை, தாய் தகப்பனோட இருக்கும்போது கூட சண்டை போடுற சகோதரர்கள் சகோதரிகள் இருக்கதான் செய்கிறாங்க. ஆனால் அதே சமயத்துல கல்யாணம் ஆகி தனித்தனியாக குடும்பங்கள் ஏற்பட்ட பிறகும் கூட சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய குடும்பங்களும் இருக்கத்தான் செய்யுது. ஆக ரெண்டு வகையிலும் ஜனங்கள் வாழத்தான் செய்கிறாங்க. ஆனா எந்த நிலைமையிலையும் சகோதரிகளானாலும் சரி சகோதரனாலும் சரி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய ஒரு வாக்காக இருக்கிறது. பாருங்க, ஒவ்வொரு அந்த 1 யோவான் 2ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா சகோதரத்துல நம்ம எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அதிகமாக அவர் யோவான் சொல்கிறார். அந்த காரியங்களை அவர் சொல்லும் பொழுது நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். ஒருவேளை ஒருவருக்கு ஒரு அந்த ஏதோ பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒருவர் விட்டு கொடுத்து போனாச்சுன்னு சொல்ல போகணும்னு நினைச்சா கூட அவங்கவுங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கு அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம என்ன தாழ்ந்தவங்களா, நம்ம ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்ன செய்ய இருக்கும். ஆனாலும் எப்படி இருந்தாலும் சரி, ஆண்டவருக்குள்ளாக நாம் அவர்களை நேசிக்க வேண்டும், ஆதி காலத்துல இருந்த அன்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு அது விளங்குகிறது. இந்த மனம் திரும்பிய மைந்தன் அந்த கதையில கூட நம்ம ஆண்டவர் சொன்ன உவமையில கூட நம்ம பார்க்க முடியும். ஒருவன் வந்து ஆசையெல்லாம் அழித்து போட்டான், இளையமகன் ஆசையெல்லாம் அழித்து போட்டுட்டான். ஆனாலும் கூட திருப்பி வரும்போது ஒரு தகப்பனுடைய பாசம் அவன் செய்த பாவத்தை எல்லாம் மறந்து விடுகிறது. மறந்து அவனை மீண்டுமாக தன்னுடைய சொந்த குமாரனாக அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஆனா அதே சமயத்துல மூத்த குமாரன் வந்து கேட்கிறான், நான் உமக்காகவே சேவை செய்தேன், உம்மோடே இருந்தேன், உம்முடைய எல்லா விதமான சுகதுக்கங்களையும் எல்லாம் பங்கு கொண்டேன், ஆனா எனக்காக நீர் ஏதாவது செய்தீரா? ஆசையை வீணாக அழித்து போட்டு அந்த அவனுக்காக நீர் என்ன செய்கிறீர், அவனுக்காக எல்லா காரியங்களும் செய்கிறீரேன்னு சொல்றார். அப்போ ஒரு சொல்லுவாங்க, அது சகோதரன்னு சொல்லி சொன்னாலே சொக்காரன்னு சொல்லுவாங்க. சொக்காரனாலே சண்டை, ஏதாவது ஒரு காரியத்துக்காக சண்டை போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அருமையானவர்களே, அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் எந்த அது லாபமோ நஷ்டமோ எது வந்தாலும் சரிதான், நம்ம ஆண்டவர்களாக வாழும் பொழுது நம்ம அவர்களை முழுமையாகவே நேசிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வசனங்கள் அப்படித்தான் சொல்லுகிறது. தன் சகோதரனை பகைக்கிறவன் எவனும் மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான்னு சொல்லி, மனுஷனை கொலை பண்றதும் சரி, உன் சகோதரனை பகைக்கிறதும் சரி, அவனோட பேசாம இருக்கிறதும் சரி, அவனுடைய சுகதுக்கங்களை பங்கு கொள்ளாமல் இருக்கிறதும் சரி அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கிறது. ஒரு உலக பிரகாரமாக பார்த்தா ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். அப்படி இருக்கும் பொழுது நான் ஆண்டவர்களாக ஆண்டவர் சொல்றாரு, நானே உனக்கு எல்லாம் தருவேன்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்கள், அப்படி வீடெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்றாரு. அவர் நமக்கு எல்லாத்தையும் தர தயாரா இருக்கும் பொழுது நாம சின்ன சின்ன காரியங்களுக்காக ஏன் பெரிய காரியங்களுக்காக கூட நாம என்ன செய்யக்கூடாது, ஒருவருக்கு ஒருவர் பகைக்கவே கூடாது. ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியாக என்ன செய்யணும், இருக்கணும். ஏமாளின்னு சொல்லி மற்றவங்க சொல்லுவாங்க, ஒருவரை நம்ம விட்டு கொடுத்துக்கிட்டோம்னா கூட ஏமாளி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உலகத்தார் சொல்லுவாங்க, ஏன் நம்முடைய அண்டை அயலார் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் உள்ளவங்க கூட சொல்லுவாங்க. ஆனால் பாருங்க, நம்ம விட்டு கொடுத்து போனோம்னா நம்முடைய மனதில் ஒரு தெய்வீக சமாதானம் குடியிருக்கும். சண்டை போட்டு பாருங்க, அதுக்கு பிறகு ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறவங்களுக்கு நம்ம பைபிள் வாசிக்க முடியாது, ஜெபம் பண்ண முடியாது, அப்படி பெரிய கஷ்டங்கள்லாம் இருக்கும். ஆண்டவர் சொல்றார், நான் உங்களை நடத்துவேன், நித்தமும் போதித்து நடத்துவேன்னு சொல்றார். ஆகையினால நம்ம பெரும்பாலும் பிரச்சனைகள் வர்றது இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தான். வருமானத்தாலும் சொத்து பிரிக்கிறது இப்படிதான் பிரச்சனைகள் என்ன செய்து வருது. ஆனா ஆண்டோடைய பிள்ளைகள் நம்ம அதெல்லாம் நினைக்கக்கூடாது, நினைக்கக்கூடாது. உண்ண உடுக்க இருந்தால் போதுமென்று இருக்க கடவுள்னு சொல்லி இருக்கு. அந்த வசனத்தை நம்ம கடைப்பிடிப்போமானால் நம்ம யார்கிட்டையும் போய் நம்ம கையேந்து நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. நியாயமா நமக்கு வர வேண்டிய காரியங்களா இருக்கலாம். ஆனாலும் கூட சொல்லுவாங்க பாருங்க, விட்டு கொடுக்கிறவர்கள் கெட்டு போவதில்லைன்னு சொல்லி, கெட்டு போகிறவர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அடிப்படி சண்டை கோர்ட்டு கேசுன்னு சொல்லி என்ன செய்வாங்க, அலைவாங்க. கடைசியில எல்லாம் அந்த பணமும் போய் நிம்மதி போய் சமாதானம் போய் கடைசியில் பலவீனமாய் போய் நிம்மதி இல்லாம என்ன செய்வாங்க, இறந்து போவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கிறிஸ்தவர்களாகி நமக்கு என்ன செய்யக்கூடாது, வரவே கூடாது. பாருங்க, எந்த நிலைமையிலையும் பாருங்க, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அவையன்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, நம்ம நினைக்கவே கூடாது. காரணம், கிறிஸ்துக்கள் அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்துக்குள்ளாக மறுபிறப்பு அடைந்தவர்கள் அனைவருமே ஆண்டவர்களாக நம்முடைய சகோதரன் சகோதரிகள் தான். ஆகவே நாம் என்ன செய்யும், நம்முடைய சகோதரர்களை ஆண்டவர்களாக இரத்தத்தினால் மீட்கப்பட்ட சகோதரிகளை சகோதரர்களை நாம் எந்த விதத்திலையும் பகைக்கவே கூடாது. அது ஆண்டவர் விரும்பாத ஒரு காரியம் என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அப்படினால் எல்லாரும் சமம் என்ற ஒரு எண்ணத்தோடு ஒரு மரியாதையோடு நாம் வாழ கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் ஜீவன், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.